தம்பி அசோக்குமாருடைய இந்த 73வது பிறந்த நாளில் எல்லா வளமும் நலமும் பெற்று நலமோடு வர மனமாற வாழ்த்துகிறேன். அடுத்து தம்பி அசோக்குமார் பற்றி சொல்கிறதுக்கு முன்னால் அவருடைய அப்பாவை பற்றி கொஞ்சம் சொல்லணும். அவங்க சொந்த பூர்வீகமான ஊர் கரிசூழ்ந்தமங்கலம், ஒரு வயக்காட்டுக்குள்ளே இருந்த இடம். அங்கே பள்ளிக்கூட வசதி கிடையாது, டாக்டர் வசதி கிடையாது, போக்குவரத்து வசதி கிடையாது. அந்த நேரத்துல அவங்க அப்பா வந்து காந்தி நகருங்கிற ஒரு இடத்துல ஒரு பெரிய இடத்த வாங்கி அதில் வந்து காந்தி நகருங்கிற ஒரு ஊரையே அவங்க அப்பா தான் நிறுவனார். காந்தி நகர் பேர் வச்சது அவங்க அப்பா தான், இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த காந்தி நகர் அந்த ஊருக்கு பக்கத்துலேயே ஒரு 5 ஏக்கரை 10 ஏக்கரை எனக்கு எக்ஸாக்ட்லி என்னன்னு தெரியல, ஒரு இடத்த கொடுத்து சுவாமி சிவானந்தா ஆஸ்பத்திரியை நிறுவியிருக்காங்க. இன்னைக்கு திருநெல்வேலியில பாளையங்கோட்டைக்கு அடுத்தபடியாக ஒரு பெரிய மருத்துவமனை இருக்கு அப்படின்னா அது சிவானந்தா. அங்கே எல்லா நோய்களுக்கும் டாக்டர் வரவழைக்கிறாங்க. ஒவ்வொரு கிழமைகள்லையும் ஆட்கள் வராங்க, எல்லாம் செய்கிறாங்க. ஆகவே தம்பி அசோக்குமாரை பொறுத்தவரையில் அவருக்கு வந்து எல்லா ஆட்களோட பழக்கம் வழக்கங்கள், அவர் முத்துராமலிங்க தேவர் விழாவாக இருந்தாலும் சரி, காமராஜர் விழாவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, எந்த ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் எல்லோருடையும் சமத்துவமாக பழகக்கூடியவர். அதோடு மட்டும் இல்லாமல் சமுதாயத்திலையும் ஒரு நன்மை துன்மை எதுவாக இருந்தாலும் முதல் ஆளாக வந்து சாதாரண மனுஷன் மாதிரி வந்து அவர் ரொம்ப எளிமையான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காரு. அவருடைய அந்த எளிமையான வாழ்க்கை எல்லோருக்கும் ரொம்ப பிடித்தமான ஒன்று. அவரை இன்னும் பல பல ஆண்டு காலம் நீடூழி வாழணும்னு என்னுடைய எல்லாருடைய சார்பாக நான் வாழ்த்துக்கிறேன்.